முனிவரை கண்டார்.
கண்டார்.
ஐயா முனிவர் பெருமானே, எனக்கு பிள்ளை கிடையாது, அதற்காக வேண்டி தவம் செய்ய சென்று கொண்டிருக்கிறேன் ஏன் தெரிவிக்க அந்த முனிவர் பார்த்தார்.
ஆமா, பார்த்தார்,
ஐயா, நாட்டை விடுத்து அரசை வெளியேறிவிட்டால் நாடே பாழாகும்.
வெளியேறிவிட்டார். பாழாகும்.
ஆக வேண்டி நாட்டிற்கு செல்லுங்கள், பிள்ளை பெறுவதற்கு ஒரு வழிவகை செய்கிறேன் என்று ஒரு மாவட்டத்தில் சென்று மாங்கனை கொண்டு வந்து என் தந்தையரத்தை ஒழுக்க, அப்பா இதை கொண்டு போய் உன் மனைவிமார் இருவருக்கும் கொடு, கொடுப்பாய் ஆகில்
செய்கிறேன். ஆஹா, கொண்டு வந்து இருவருக்கும் கொடு.
உள்ள போறக்கா.
கட்டாயம் குழந்தை பிறக்கும் என்று தெரிவித்த போது என் தந்தை பார்த்தார்.
ஆஹா,
பேதா பேதம் இல்லாமல் மாங்கனை கொண்டு போய் சரிவா பிளந்து,
இல்லாமல்
ஏன்னா ரெண்டு பொண்டாட்டி ஆச்சா, யாருக்கும் வஞ்சனை செய்யக்கூடாது.
ஆ ரெண்டு மூணு கண்டிப்பா இரண்டு இரண்டாக பிளந்து இருவருக்கும் கொடுத்தார்.
என்னடா பின்ன?
ஆஹா,
கொடுக்கின்ற போது தசமாதம் அழித்து ஒரு பிள்ளை பிறந்தது. அந்த பிள்ளையானது இரு தாய்க்கு இரு கூறாக பிறந்தது.
இல்லை ஆஹா,
ஐயோ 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 ஐயோ, ஆ பயங்கரமா பிறகுது புள்ள.
இரு தாய்க்கு பயங்கரமான
அது
இந்த பிளாந்துங்க வருதுங்க
இரு தாய்க்கு இரு கூறாக பிறந்தது.
இருக்கிறாங்க. ஆஹா, ஆ
இப்படி பிறக்க
ஆ ஆ ஆ இரு குறாக பிறந்தது. ஏஞ்சாமா மகாராஜா?
நடையும் தெரியல, புலத்தாசி போற மாதிரி போறேன்னா இரு கூறாக பிறக்க அங்கே ஓடி வந்தார்.
ஆஹா,
பணிப்பெண்கள் ஓடி வந்து, மகாராஜா குழந்தை பிறந்து விட்டது, ஆனால் இது குழந்தை அல்ல,
ஆ ஆமாம்,
ஐயா
பெரும் பேயோ அல்லது கட்டியோ பெரும் கல்லோ என் தெரிவிக்க என் தந்தை பார்த்தார்.
பேயோ ஹலோ,
ஏ மந்திரிமாரே, இந்த குழந்தை கொண்டு போய் காணாத்திர செய்றீர்கள்.
கொண்டு போய் ஆழத்தில் சேருங்கள்.
அப்படி வீசி எறிந்தால் காணாத்த வாழக்கூடிய நாயோ நரியோ ஏதோ ஒரு ஜீவன் சாப்பிட்டு
ஆமாம், ஆ நரியோ
என்ன சாப்பிட்டோம்பா?
உயிர் வாழணும் போ
ஆமா,
உருவாட்டம் ஆ மந்திரிமார்கள்.
என்று தெரிவிக்க பார்த்தார்கள் மந்திரிமார்கள். இதை கொண்டு போய் காணாத்திலே வீசி எறிந்தார்கள்.
ஆஹா, ஆ வீசி எறிந்தார்கள்.
அப்படி காற்றிலே வீசி எறிய நான் எப்படி உயிர் பெற்றேன்?
ஆமாம், எப்படி?
இப்படியாகவே இந்த காணத்தில் வீசி எறிய அந்த நேரத்தில் இந்த வனத்தின் சொந்தக்காரி அது யாரு?
ஆமாம், வீசேரி. ஆஹா, சொந்தக்காரி யாரு?
என் தாய் சரதேவி அம்மன்.
ஆஹா, சரதேவி அம்மன்.
இரவு நேரத்தில் கிணத்தில் அக்னி சட்டி ஏந்தி கொண்டு நகரம் வருவது வழக்கம்.
ஆமாம், ஏந்தி கொண்டு வழக்கம்.
எல்லாம் இன்னொரு அம்மா வருகின்ற பொழுது இரவு நேரத்தில் ஆடோ மாடோ கோழியோ குதிரையோ எது கிடைக்குதோ எடுத்து புடி எல்லாம் பாக்கியா பால போடு இல்லையா?
ஆமாங்க. ஆமா, ஆ எது கிடைக்குதோ ஆ லபக்கு. ஆ ஆமாம், ஏந்தி கொண்டு.
இப்படியாகவே இந்த அம்மா அக்னி சட்டி ஏந்தி கொண்டு நடந்து வருகின்ற போது இந்த வரக்கூடிய வழியிலே இந்த குழந்தை கிடந்தது.
ஆமாம், ஆ ஆமாம், ஆஹா, இருந்து குதிரவாட வீசிய.
இப்படி கிடக்கின்ற போது குழந்தை மேல் இருந்து உதிரவாடை வீசியது.
அப்படி வீசுகின்ற போது இந்த உதிரவாடை கண்டு அடடா நமக்கென்று எங்கோ உதிரவாடை அடிக்கிறது, நரமாமிசம் கெட்டு விடுது அப்படி என்று இந்த உதிரவாடை எங்கிருந்து வருதோ அது மேலேயே நடந்து போறாங்க.
ஆமாம். ஆஹா. ஏ ஏ அடிக்கிறது. ஆமாம். ஏ ஆமாம். அது மேலே நடந்து போறாங்க.
ஆ, இந்த வாடை வருகின்ற திசை நோக்கி நான் செல்கின்ற போது இந்த இரு கூறா கிடந்த குழந்தையானது காலிலே தட்டுப்பட்டது.
ஏ ஆமாம். ஏ ஆமாம். தட்டுப்பட்டது.
தட்டுப்பட்ட போது தாய் நமக்கென்று நரமாமிசம் கெட்டுவிட்டது அப்படி என்று புசிப்பதற்காக இரு கூறா கிடந்த எண்ணெய் ஒன்றாக சேர்த்து
ஆமாம். ஏ ஆஹா. கிடைத்து விட்டது. ஏ ஆமாம். என்னை ஆஹா. ஏங்க இன்னும் இம்மா பஸ் வாய்த்தா இருக்கிறீங்க?
ஓ எதுயா
ஏறி மதுவாட்டங்குதுங்க.
டேய், அது என்ன சாதாரணமான வாயாடா அது?
கம்யூனிட்டி
ஆ
ஆ,
எத்தனை இடத்துல வச்சுக்குது அந்த வாயா?
என்ன வச்சுக்குது?
வாங்க.
நானா வாய் வச்சா
உர்றா உர்றா சொன்னா பண்ணா உர்றா.
சாதாரணமான வாயாடா அது.
எங்க
சுனா பானா.
எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட நல்ல வாயின்ற நானு.
ஆ, நம்ம வாய நல்ல வாய், சபாஷ்.
ஆ ஆ ஆ பின்ன நாங்க பின்ன ஆ ஆ
இல்லையே, நீ சொன்னது வேற மாதிரி இருக்குது எனக்கு.
இல்லைங்க, நல்ல வாய்ங்க.
ஆ,
பப்ப கண்ட வாய் திறக்கிற மாதிரி இருக்குது.
அப்பா கேண்டா வா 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 அப்படியே சொல்றது கேண்டா.
அந்த காட்டாத
பாரு, நீ எங்கனா கூத்தாடி, நீ எதனா பேசு, எனக்கு அதை பத்தி கேள்வியே கிடையாது.
வா ஆ, ஐயா
அவன் இன்னும் ஒருத்தன் உட்காந்து ஆட்டிக்கிறான் அங்க பாரு. அவன் எங்க இங்க பாரு,
கொய்யாப்பழம் பாயசம் மீதி பாதி வச்சுக்கிறாங்க.
தேவை பொய்யுன்னு நின்னும்.
ஆ
அவனுக்கு தேவை பொய்யுன்னு நின்னும்.
அவன் தப்பு, அவன் நினைப்பெல்லாம் அங்க கிடையாது.
மேல அடிச்சுவான்.
வேணாம் வேணாம், வலிக்குது வலிக்குது, வேணாம் வேணாம் வேணாம்.
ஏங்க இப்ப நான் என்ன பரவாயில்ல, நான் எதையோ சொல்லிங்கிறேன், அவரு ஏதோ சொல்லிங்கிறார். ஒருத்தர் ஆக்குறாரு
யார் அவரு? ஆக்கூராரு
ஆக்குறாரு
ஆக்கூராரு ஆக்கூராரு.
பாரு. அப்புறம் நம்ம என்ன, அப்ப நம்ம என்னதான் சொல்றேனே தெரியாதா? என்ன சிந்தனை சொல்லிக்கிறப்பா.
ஓ, இரு ஊரா கிடந்து எண்ணெய் என்னங்கவா?
என்னங்க
காது கொஞ்சம் மந்தங்க.
ஏய் ஐயோ, ஏது
எனக்கு காது கேட்காதுங்க. ஏன்டா அங்க போய் அசிங்கம் பண்ற? ஏந்திரா.
ஹோட்டல்ல ஒரு கல்லு ஒண்ணுங்கன்னாரு.
ஓ கல்லு. ரைட்டு, ஆமா, அப்பா ஓட்டல.
எந்த ஹோட்டல்ல? நைட்டு
ஏங்க
ஆ,
நைட்டுங்க.
ஏங்க கல்லு தோசை கேட்டேங்க நானு.
எந்த வாட்டில?
ஓ ஓ கல்லு.
ஏங்க எனக்கு ஒரு கல்லு கொடுங்கன்னாரு. என்ன என்ன கல்லை நீ வாங்கி மாட்ட விட ஒரு கரண்டி மாவு வாங்கிக்க, உன் கல்லுல ஊத்திக்க.
எல்லாம் குடிச்சிட்டு கூட ஏறி அடுப்பு மேல உட்காந்துக்க.
ஏங்க கல்லு தோசை கேட்டேங்க நானு.
அப்படி கேட்க வேண்டியதானடா.
ஐயோ அவங்க கல் எடுத்து எங்கிட்ட கொடு,
அதுனா ஒரு கல் ரெண்டு கல் கேட்க வேண்டிய
கல்ல வாங்கிட்ட குத்துட்டு மீதி பேர் தோசை எப்படி ஊத்துறது?
கல் எடுத்து எங்கிட்ட கொடுக்குறாங்க. ஐயோ நல்லா தான் இருக்குது.
உக்காரு போ.
வந்து வந்து
இப்படியாகவே இரு ஊரா கிடந்த எண்ணெய் புசிப்பதற்காக வேண்டி ஒன்றாக சேர்த்தார்கள்.
ஆமாம். ஆஹா. ஆமாம்.
அப்படி சேர்த்த போது இரு கூறா கிடந்த நான் நம்முடைய கரம்பட்ட காரணத்தாலே நான் நம்முடைய அருள் பெற்று நான் உயிர் பெற்றேன்.
சேர்த்தார்கள். ஆமாம். ஆஹா. ஆமாம். ஏ ஆமாம்.
உயிர் பெற்று அம்மா அம்மா என்று அழுது போது அடடா, இது ஏதோ பச்சிளம் குழந்தை, இந்த குழந்தை புசிப்பதா அப்படி என்று தாலாட்டு சீராட்டி பாவிட்டு என்னை வளர்த்து வந்தார்.
ஆஹா. ஆமாம். ஏ குழந்தை. ஆஹா. ஏ ஆமாம். வளர்த்து வந்தார்.
அப்படி சரளை அருள் பெற்ற காரணத்தாலே எனக்கு சரா சந்தன்.
ஆமாம். ஆஹா. ஏ சரா சந்தனுக்கே, சரா சந்தனுக்கே, சந்தனுக்கே.
கோல்.
அந்த சரளை அருளாலே உயிர் பெற்றபடியால் எனக்கு சரா சந்தன், சரா சந்தன், என்று எனக்கு பெயரானது விளங்கியது.
ஆமாம். ஆஹா. சராசந்தன் சராசந்தன் ஆமாம்.
அவன் விளங்கிய போது அந்த தாய் பார்த்து, அப்பா மகனே, உன் நாடு அது இருக்கிறது மகத நாடு, உன் தந்தை மகத மன்னன் உனக்கு பிள்ளை இல்ல காரணத்தாலே வளர்ந்து வந்து பணம் பற்றி புகழ்ந்த பிள்ளை நீ.
ஆமா. ஆமாம். மகதநாடு மகதவண்ணன். ஆமாம். ஆமாம்.
ஆகையால் வேண்டி நீ சென்று உன் தந்தைக்கு பிறகு
முப்பது நிமிஷமா போய்ங்கிறாடே, அரை மணி நேரமா பிடிச்சிங்கிறேன்.
பிறகு தரித்து ஆஹா நாலாண்டு வருவாய்.
மணிமுடி தரித்து நாடாண்டு வருவாய் தெரிவித்து இந்த வார்த்தையை கேட்டு நாட்டை எடுத்தேன்.
கேட்டு. ஆமாம்.
என் தந்தைக்கு பிறகு மணிமுடி தரித்தேன், நாட்டை ஆண்டு வந்தேன்.
ஆமாம். நாட்டை ஆண்டு வந்தீங்க.
ஆளுகின்ற காலத்திலே
ஆமாம்.
அந்த அண்ணன் என்னை பார்த்தா சொல்லு.
எனக்கென்று இந்த உலகத்திலேயே அதிக சேமலம் படைத்த ஆசாமி நான் ஒருவனே.
என்னங்க சொல்றீங்க?
அது ஏன்
நான் சொல்லி வாய கூட முடியல.
என்ன
என்ன வேலை செய்துக்கிறாங்க?
ஏங்க கொடுங்க.
எனக்கு என்ன நீ எதாவது பேசுங்க.
பொட்டி மேல வைக்கிற வராதா?
ஏங்க இல்ல உன்னை என்னதான் பண்ண இல்ல ஏங்க இருங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
எழுது.
உன்னை என்ன பைத்தியக்காரன் நினைக்கிறான் அவன்?
பண்ணும்போதே கொய்யா திரும்ப கையில எடுக்கிறாங்க அவன்.
சொல்லு பாக்கலாம். இல்ல இல்ல நீ பைத்தியக்காரன் நீ?
ஐயோ, தூங்கவே இல்லடா எப்பா.
கேப்பியா?
நாங்க அது கூட தூங்கல.
முன்னே கூட்டு விடுறோம், முன்னே பாய்ச்சி கேட்டு போறாங்க.
கரெக்ட்னு சந்தில சொல்றான்.
டேய், இப்படியாகவே மணிமுடி தரித்தேன்.
தரித்து
இந்த உலகத்திலேயே அதிக சனபலம் படைத்த ஆசாமி நான் ஒருவனே.
ஆசாமி நீங்க.
அது ஏன் எனக்கென்று இருந்தது ஐம்பத்தி நான்கு அக்குரணி ஆசாமியும்.
ஆஹா என்னங்க சொல்றீங்க?
ஆமாண்டா.
ஏங்க ஒரு முப்பது முப்பது மட்டும் கொடுத்துங்க என்கிட்ட போனி நெல் அக்கு போட்டு.
ஓ என்னத்தா எதுக்கு
ஏய் எனக்கு ஒரு ஏய்
நான் அண்டை போய் ஆ
அது மட்டும் இல்ல, பன்னி பயிர் வேற போட்டு வச்சுக்கிறேன்
எனக்கு ஒரு பணம் சாவி வாங்கி கொடுறான்.
ஆ பனிப்பயிர் வேஷம்லாம் ஏன்டா பனிப்பயிர் வேஷம் இருக்கிறாங்க?
ஒரு முப்பது.
அது ஆ மூன்றாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு இப்படிலாம் போகுது.
கை கொடுங்க.
இதுக்காடா பனிப்பயிர்
அதுல ஒரு ஆள் எங்க அண்ணன் வீமங்க.
தமிழ்நாட்டி அவன் அவன் வயிற்று பொய்யும் நடக்கிறான், கை கொடுத்து கொடுக்குறான் பத்தியா? ஆ டேய், இப்படியாகவே
என்ன படுத்து அவனுக்கு கொண்டாட்டமா இருக்குது.
ஆமாம்.
எந்த ஐம்பத்தி நாலு அக்குரணி சனாசனையும் அனைத்தும் மாண்டு விட்டது.
சேனாசனையும் மாண்டு விட்டது.
மாண்ட காரணத்தினால நான் சென்றேன்.
ஆமாம்.
தாயே சரேவி தாயே, உன்னை முன்பற்ற பிள்ளை உலகத்திலேயே அதிக சனை வளத்தோடு வாழ்ந்து வந்தேன்.
ஆஹா தாயே பிள்ளை. ஆமாம். ஆமாம்.
ஆனால் அந்த உலக சனையெல்லாம் இங்கே மாண்டு விட்டது.
சேனையெல்லாம். ஆமாம்.
மாண்ட சனையெல்லாம் மீண்டும் உயிர் பெற வேண்டும்.
உயிர் பெற வேண்டும்.
அப்படி உயிர் வாழ வேண்டுமானால் நான் என்ன செய்வேன் என்று கேட்டபோது, மகனே சரத்தந்தா, எனக்காக வேண்டும் முடி மூண்ட அரசன் முன்னூத்தி அறுபது கொண்டு வந்து நரமேத யாகத்தை செய்து நரபலி கொடுத்தால் மாண்ட சனையெல்லாம் மீண்டும் உயிர் பெறும் என்று என் தாய் தெரிவித்தது.
ஆமாம். முடிவுண்ட அரசர் கொண்டு வந்து செய்து கொடுத்தால். ஆமாம். ஆமாம்.
இந்த வார்த்தையை கேட்டு நேற்று தினத்திலே தெற்கு எடுத்தேன்.
கேட்டு. ஆமாம். ஆஹா திக்கு விஜயம் எடுத்தீங்க.
அப்படி அடுத்து முடிமூண்ட அரசர்கள் முன்னூத்தி அறுபதை கொண்டு வந்து சிறைபிடித்து இங்கே வைத்திருக்கின்றேன்.
ஆமாம். கொண்டு வந்து. ஆமாம். ஆமாங்க.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சென்று
வெள்ளிக்கிழமை. இன்று வெடிய காலையில சென்று நரவேலை யாகத்தை செய்து செய்து நரபலி கொடுத்து மாண்ட சனையெல்லாம் மீண்டும் உயிர் பெற செய்ய வேண்டும்.
நரபலி கொடுத்து. ஆமாம். ஆமாங்க.
அதனால போலாமா?
ஆ ஆ போ சொல்லு.
வா போலாம். ஆய் முத்து குலவடிக்காம
ஐயா உங்கள் பாதமே அடிபணி தங்கிடவே. அடிபணி தங்கிடவே. மகாராஜா, உங்கள் பாதத்தில் உங்கள் காவலன் கோடானு கோடி.
அப்பா போன் தாயா, அப்பா அப்பா போன் தாயா. அப்பா நான் தானே கேக்குறேன்.
மகாராஜா.
என் பாதத்தை பண்ண முடியாது.
ஆமாம்.
என்றென்றைக்கும் காலம்
ஆ ஆ ஆமாம்.
நீ தடி.
அம்மன் எழுத்து பெற்று இந்த ஊரா உதவி பெற்று நல்லவனாகும் மல்லவனாகும் நலமுடன் மலமுடன் வாழ்ந்து பயிர்ந்து.
வெற்று உதவி வெற்று. ஆமாம். வல்லவனாகும். ஆகட்டுங்க.
டேய் டேய் சராச்சந்தன் இல்லையா?
நீ சராக்கு சந்திர தெரிஞ்ச விஷயம். ஆ சராச்சந்தன். ஆமாங்க.
சராச்சந்தன் என்று தெரிந்த விளக்கம்.
ஆ சபைக்கு வந்த விளக்கம்.
இந்த தினத்திலே யாகத்தை செய்ய போக வேண்டும்.
ஆ ஆமாங்க.
என்ன ராஜ பேர் இருக்குதா?
ஆயிடுச்சுங்க.
ஆ இல்லையா?
ஆ ஆமாம்.
இன்றைய தினத்திலே யாகம் செய்ய போக வேண்டும்.
யாகம் செய்ய வேண்டும். ஆமாம்.
ஏங்க
போகலாமா?
ஆ
முன்னட்டுமா பின்னட்டுமா?
என்னத்தா விட்டு வேண்டாம்.
சார்
நான் அப்படியே வந்து போறேன்.
முன்னதான் நான் பேர் கூடாது.
நான் முன்னட்டு பேர் அவதான் பின்னாடி பேர்.
அப்படியா? சரி பார்ப்போம்.
ஆ.
ஏய் போக வேண்டி போகலாமா?
ஆ ஆமாம். சாமி கூட போகணும்.
வா போவோம்.
ஆ
போதுமா?
ஆ.